ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வண்டியில் தாங்க வீட்டுக்கு எல்லா திங்ஸும் வந்துச்சு. எல்லோரும் ஊர் விட்டு ஊர் காலி பண்ணி பார்த்துருப்பீங்க. நாங்கள் நாடு விட்டு நாடு வீட்டில் உள்ள திங்ஸ் எல்லாம் ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். நான் இந்தியாவிலேருந்து என்னென்னலாம் திங்ஸ் கொண்டு வந்தேன்னு பார்க்கலாம். இந்த பொருளெல்லாம் நாங்கள் இந்தியாவில் இருக்கப்பவே பேக் பண்ணிட்டோம். வீசா ப்ராசஸ் முடிஞ்சு டிக்கெட்லாம் புக் பண்ணி ஃப்ளைட்லலாம் வந்து இங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு திங்ஸ் அங்கேருந்து அனுப்பி வச்சாங்க.
இது ஆஃபீஸ் டேபிளுங்க.
அது அப்படியே திங்ஸ்லாம் வச்சு அப்படியே ஒரு பாக்ஸ் மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டாங்கங்க. இது நிறைய things kitchen item, plastic ware அதுக்கெல்லாம் பாக்ஸ் வச்சு கொண்டு வந்தாங்க. அதிலே பேக் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பொருளுக்கு எல்லாமே வந்து அவங்களே வந்துட்டு ரோல் மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. அதை அப்படியே பாக்ஸாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து கட்டிலோட கால். இது பீரோ கொண்டு வந்திருந்தோங்க. பீரோலாம் பாருங்கள், அப்படியே பாக்ஸ்லாம் கிடையாது, இது ஒரு ரோல் மாதிரி வச்சுருந்தாங்க.
ரெண்டு பிளாஸ்டிக் சேர் கூட கொண்டு வந்தோம்.
அதை அப்படியே அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணி ஒரு பாக்ஸ் மாதிரி அவங்களே ரெடி பண்ணிட்டாங்க. சில திங்ஸ் எல்லாமே வந்துட்டு இது மாதிரி கபோர்ட்குள்ளேயே வச்சுட்டாங்க. இது எல்லாமே பில்லோ கவர், பெட்ஷீட்டு, இது எல்லாமே எது எதில் க வந்து வச்சா கரெக்டாக இருக்குமோ அதே மாதிரி அவங்களே அங்கேயே பேக் பண்ணிட்டாங்க. இந்தியாவில் வந்து எங்களுக்கு ஒரு மூணு பேர் வந்தாங்கங்க. மூணு பேர் வந்துட்டு நாங்கள் இந்தந்த திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு தான் சொன்னோம். அவங்களே எதை எதை எது எதில் பேக் பண்ணணும் அப்படின்னு அவங்களே பேக் பண்ணிட்டாங்க.
வீட்டில் எக்ஸ்ட்ராவாக வச்சுருந்தது எல்லாத்தையும் சரின்னு அதையும் அப்படியே எடுத்து
என்னடா ப்ரூம் ஸ்டிக்லாம் கொண்டு வந்திருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாக்ஸ் எல்லாம் அவங்க ஓப்பன் பண்ணினோன்னே அப்படியே சைடில் வந்து வச்சுட்டாங்கங்க. போகிறப்ப அவங்களே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இல்லாட்டி இதை நம்ம காசு கொடுத்து குப்பையில் போடுற மாதிரி இருக்கும். நல்ல வேளை அவங்களே எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
சைக்கிள்லாம் நல்லா சூப்பராக ரேப்.
பண்ணி கொடுத்துருந்தாங்க, ஒரு டேமேஜ் ஆகலைங்க. ஆஃபீஸ் சேரு, சைட் டேபிள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் பாதி திங்ஸ் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ஏன்னா எங்களுக்கு ஃபர்னிஷ்டு ஹோம் கிடைக்குமா, அன்ஃபர்னிஷ்டு ஹோம் கிடைக்குமா அப்படின்னு ஒரே டவுட்டில் இருந்தனால சரி கிடைக்குதோ கிடைக்கலையோ பேசிக்கான திங்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம், கிடைச்சாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கிடைக்கலனாலும் இந்த பொருள்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் முடிஞ்ச அளவுக்கு திங்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாதி திங்ஸ் நான் இந்தியாவிலேயே விட்டுட்டு தாங்க வந்தேன்.
சம்மர் டைமில் ஃபேன் தேவைப்படுமா என்னென்னு எங்களுக்கு தெரியல.
பார்த்தீங்களா, சேருக்குள்ளேயே அப்படியே ஃபேன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
சரி எதுக்கும்
சேஃப்டியாக இருக்கட்டுமே டேபிள் ஃபேன் மட்டும் எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே சீலிங் ஃபேன்லாம் இருக்காதுங்க. இங்கே ஃபுல்லாக ரேடியேட்டர் தான் இருக்கும், ஒரு ரூமை ஹீட்டாக வச்சுக்கிறதுக்காக. சரி யூஸ் ஆகுமா என்னன்னு நமக்கு தெரியாது, வந்ததுக்கப்புறம் தேவைப்படுமா என்னன்னு தெரியாதனால அதையும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பெட்டு, காட்டு, அப்புறம் பீரோ எல்லாமே எடுத்துகிட்டு வந்தோம். இப்படி தாங்க பாக்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தாங்க. பாக்ஸ்குள்ளே ஃபுல் பார்த்திங்கன்னா ஒரு திங்ஸ் எடுத்தாங்கன்னா அதை ஃபுல்லாக பேப்பரால் ரேப் பண்ணியிருந்தாங்க. பேப்பரால் ரேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாக்ஸ்குள்ளே எல்லாமே வச்சுருந்தாங்க.
இந்த திங்ஸ் எல்லாமே க கண்டெய்னரில் கப்பலில் தாங்க இங்கே வந்துச்சு.
நான் கிளாத்ஸ் எல்லாமே கூட எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. நாங்கள் புது வீட்டுக்கு வந்தோடனே திங்ஸ் எல்லாம் வந்துடுச்சுங்க.
அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம். முன்னாடியே திங்ஸ் வச்சுருந்ததுன்னா எங்கே வைக்கிறது அப்படின்னு ரொம்ப டவுட்லேயே இருந்தோம். நல்ல வேளை வீடு கிடச்ச உடனே திங்ஸும் வந்து சேர்ந்துருச்சு. எப்பப்போ எது எது நடக்கணுமோ அது அப்போ தானே நடக்கும் அப்படின்னு அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. இந்தியாவில் அவங்க பேக் பண்ணுறப்பயே கிச்சன் ஐட்டம்ஸ் தனியாக, பிளாஸ்டிக் ஐட்டம் தனியாக, கண்ணாடி எல்லாம் தனியாக, அப்புறம் க துணிங்கள்லாம் தனியாக, பெட்ஷீட்டு, பெட் கவர் இந்த மாதிரி எல்லாம் தனியாக. ஒரு ஒரு இப்போ பாக்ஸ் இருக்குது, இல்லை ஒரு சேர் இருக்குன்னா அதுக்குள்ளே என்னென்ன திங்ஸ் வைக்கலாம், ஒரு கபோர்ட் மாதிரி இருக்குன்னா அதுக்குள்ளே என்னென்னலாம் திங்ஸ் வைக்கலாம், அந்த மாதிரி அவங்க பார்த்து பார்த்து நீட்டாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஹாட் பாக்ஸு, குடம், பெட்ஷீட்டு, பெட் கவர், அப்புறம் நிறைய துணி எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் யூகேக்கு வந்தப்போ ஃப்ளைட்டில் வரும்போதே கொஞ்சம் திங்ஸ், குக்கர், ரெண்டு மூணு பாத்திரங்கள், க கரண்டி, அந்த மாதிரி என்னென்ன பேசிக்காக வச்சு சமைக்கணுமோ அந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே நான் வந்து ஃப்ளைட்டில் வரப்பயே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இந்த திங்ஸ் வரதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு அப்போயே சொல்லியிருந்தாங்க. அதனால் சமைச்சு சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே நான் ஃப்ளைட்டில் வரப்பயே கொஞ்சம் கொண்டு வந்துட்டேன். இது எல்லாமே நான் இந்தியாவில் யூஸ் பண்ண திங்ஸ் தாங்க மோஸ்ட்லி. அப்புறம் மேலே பரண் மேலே இருந்தது அதெல்லாம் எது எது தேவைப்படுமோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாதி திங்ஸ் வந்துட்டு நான் இந்தியாவில் தான் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அந்த மாதிரிலாம் நான் எடுத்துகிட்டு வரல. இங்கெல்லாம் செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்னு இருந்தது, அது அதனால எடுத்துகிட்டு வரல. திங்ஸ்லாம் வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. எதுக்குன்னு கேட்குறீங்களா? மிக்சியை பார்த்தோன்னே தாங்க. அப்பாடா மிக்சி வந்துடுச்சு, உடனே ஒரு சட்னியை போட்டு அரை சாப்பிட்றணும்டா அப்படின்னு உடனே சட்னி தாங்க அரைச்சி சாப்பிட்டேன். யூகேல இப்போ எங்களுக்கு கிடச்சிருக்க வீடு ஃபுல்லி ஃபர்னிஷ்டு. அதனால் எந்த திங்ஸுமே வாங்க வேண்டாம். வாஷிங் மிஷின்னு, ஃப்ரிட்ஜு, சோஃபா, கட்டில், பெட்டு எல்லாமே இருக்குது. அதனால் எந்த திங்ஸும் இப்போதைக்கு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வந்தவங்களே எல்லா திங்ஸையும் அதே மாதிரி அன்பேக் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க அன்பேக் பண்ண பண்ண நாங்கள் அப்படியே கிளியர் பண்ணிக்கிட்டே இருந்தோங்க. அவங்க ஒவ்வொரு பாக்ஸையும் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த டேபிள் மேலே எடுத்து வச்சுட்டே இருந்தாங்க. நாங்கள் அப்படியே ரிமூவ் பண்ணிகிட்டே இருந்தோம். ரொம்ப ஈஸியாக இருந்தது. அவங்களே எல்லா ஒர்க்குமே பண்ணி கொடுத்துட்டாங்க. அங்கே இந்தியாவில் பேக் பண்ணுறப்பையும் அவங்களே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்களே அழகாக பேக் பண்ணாங்க. அதே மாதிரி அன்பேக்கிங்கும் அவங்களே பண்ணிவிட்டு இருக்கிற குப்பை எல்லாமே அவங்களே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இங்கே அன்பேக் பண்ண வந்தவங்க கிட்ட குடத்தை பார்த்துட்டு இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை நாங்கள் எதுவும் பார்த்ததில்ல அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இதில் தான் தண்ணியெல்லாம் வச்சு குடிப்போம், நீங்கள் டேப்பில் வாட்டர் குடிக்கிறீங்களே, நாங்கள் டேப்லேருந்து இதுலேருந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் குடிப்போம். ஓ அப்படியா, அதெல்லாம் நாங்கள் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க ஒவ்வொரு திங்ஸாக அன்பேக் பண்ண பண்ண என்ன ஒவ்வொரு அது அதில் டாய்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்தோமா, என்ன இவ்வளோ டாய்ஸ் இருக்குது, ஓ ஸோ மெனி டாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க.
இவ்வளோ நாள் வந்து நான் மளிகை பொருள்லாம் என்ன பண்ணியிருந்தேன்னா, எந்தெந்த பேக்கெட்டில் வாங்குறேனோ அதே பேக்கெட்டில் அப்படியே வச்சுட்டு ரப்பர் பேண்டு போட்டு தான் வச்சுருந்தேன். மசாலா பொருள் கூட நான் அப்படியே ஓப்பன் பண்ணி கட் பண்ணிவிட்டு அதை ரப்பர் பேண்டு போட்டு தான் வச்சுருந்தேன். ஏன்னா இப்போ தான் எல்லா பாக்ஸஸும் வந்திருக்கு. நான் அதெல்லாமே வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி அதெல்லாமே இனிமேல் தான் பாக்ஸில் வந்து நான் சேஞ்ச் பண்ணணும். குக்கருக்கு வந்து விசிலு, கேஸ்கெட்டு இந்த மாதிரி எல்லாமே நான் ஸ்பேர் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா இங்கே இதெல்லாம் கிடைக்குமா என்னன்னு எனக்கு தெரியாதனால நான் எ என்ன குக்கர் வச்சுருக்கேனோ அதுக்கு என்னென்ன ஸ்பேர் தேவையோ அதெல்லாமே வாங்கிக்கிட்டேன். அதே மாதிரி மிக்சிக்கும் வந்து ஜார் வந்துட்டு நான் ஸ்பேர் ஒன்று வாங்கிட்டு தாங்க வந்தேன். ஏன்னா எப்போ எது உடஞ்சி போகும்னு தெரியாது. அப்போ இங்கே எங்கே போய் தேடணும், சர்வீஸ் சென்டர்லாம் இங்கெல்லாம் இருக்காது. மிக்சியே இல்லாதப்போ சர்வீஸ் சென்டர்லாம் எங்கே இருக்கும் அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்பேர் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா நெக்ஸ்ட் டைம் போகிற வரைக்கும் நமக்கு வந்து எந்த இதுவும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப எது எதெல்லாம் டேமேஜ் ஆகிடுச்சு, எது எது வேணுமோ அதெல்லாம் நான் நெக்ஸ்ட் டைம் ஊர்லேருந்து வரப்பயே எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ அதனால தான் நிறைய ஸ்பேர்லாம் வாங்கி வச்சேன். இதெல்லாமே விசிலுங்க. எதுக்குடா இவ்வளோ குக்கரு அப்படின்னு பார்க்குறீங்களா? இது எல்லாமே அங்கே யூஸ் பண்ணது, அப்புறம் யூஸ் பண்ணாமல் மேலே இருந்தது, அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இங்கே குக்கருக்கு எங்கே கிடைக்கும் என்னன்னு தெரியாது. அதுவும் நாங்கள் நார்த் சைடு இருக்கிறனால எங்களுக்கு தேவையானது வந்து உடனே கிடைக்குமா அப்படின்றது டவுட்டு தான். அதனால் நான் என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இட்லி பாத்திரம், கரண்டி, ஸ்பூனு, டிஃபன் பாக்ஸு, இந்த மாதிரி என்னென்னலாம் யூஸ் பண்ணேனோ அது எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்தேங்க. குழந்தைங்களோட புக்ஸு, ட்ராயிங் புக்ஸு, அங்கே யூஸ் பண்ண ஸ்டேஷ்னரி, கலர் பென்சில், இது எல்லாமே நிறைய ஸ்டாக் வச்சுருந்தோம். அது எல்லாமே கூட எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்களுக்கு தேவையான புக்ஸ், குட்டீஸ்க்கு வேண்டிய toys, games, books, stationery, toys எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்.
ஸு
மைக்ரோவேவ் ஓவன் கூட எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. ஆனால் அது யூஸ் ஆகலை, அப்படியே பாக்ஸோடையே வச்சுட்டேன். ஏன்னா இங்கே ஆல்ரெடி ஒரு மைக்ரோவேவ் இருக்குது, அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கிறதுனால இந்த மைக்ரோவேவ் ஓப்பனே பண்ணல, அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இப்படி தாங்க பேக் பண்ணிக்கிருந்தாங்க. பற்றி ஒரு திங்ஸ் உள்ளே இருக்கும், அதை சுற்றி இது மாதிரி பேப்பரில் ரேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாக்ஸில் வைக்கிறாங்க. அதனால பொருள் வந்து உடையாமல் நல்லா சூப்பராகவே வந்திருந்ததுங்க. அப்புறம் பாத்திரம் கழுவி வைக்கிறதுக்கு அந்த ஸ்டாண்டு, முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே பேக் பண்ணிவிட்டு வந்துட்டோம்.
எது எது தேவைப்படும்னு யோசித்து யோசித்து
இதில் எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான் இருக்குது. இங்கே இருக்கிறதெல்லாம் pillow pillow, bedsheet, bed cover, குழந்தைங்களுக்கு mat, plastic items, kitchen items, toys, stand, அப்புறம் வேக்யூம் கிளீனர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தோங்க. இந்த பாக்ஸஸில் இன்னும் கூட துணி காய வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு, ஷூ ரேக்கு அதெல்லாமே இன்னும் பாக்ஸ்லேருந்து பிரிக்கலை. இங்கே பாருங்கள் கிச்சன் ஐட்டம்லாம் எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னு. இது எல்லாத்தையுமே நான் இனிமேல் தாங்க அரேஞ்ச் பண்ணணும். இனிமேல் தான் இனிமேல் தான் எல்லா திங்ஸையும் தனித்தனியாக எடுத்து வச்சு எதை எதை எங்கெங்கே அரேஞ்ச் பண்ணணும் எல்லாமே நான் பார்த்து அரேஞ்ச் பண்ணணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.